வணக்கம் எல்லாருக்கும் தெரியும் எங்களுடைய தேசிய செயலாளர் மைனாரிட்டி விங் திருபான்மையர் அணியினுடைய தேசிய செயலாளர் அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்களை வந்து முன்னாள் நேற்று வந்து சென்னையில் கைது செய்தாங்க செஞ்ச உடனே கடலூருக்கு மாத்திருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் இப்பதான் அவரை நான் சந்திச்சுட்டு வெளியே வந்தேன் என்ன கேஸ் கைது பண்ணிருக்கிறாங்க அப்படின்ட்டு பத்திரிக்கை நம்ம உங்களை கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியுமாண்ணே யாருக்காவது தெரியுமா கேள்வி காந்தி மருத்துவமனையில ஒரு கேட் உள்ளே தாண்டல கேட்டுக்கு வெளியில கார்லயே தான் இருந்தாரு கார்ல இருக்கும் போதே அரெஸ்ட் பண்ணி எல்லாம் பொய்யான வழக்குகளை போட்டு பொய்யான கேஸ போட்டு இன்னைக்கு அந்த கேஸ்ல நான் உள்ள இருக்கும் பொழுதே பெயில் ஆயிடுச்சு உள்ள இருக்கும் பொழுதே பெயில் ஆயிடுச்சு ஆனா இன்னொரு இன்னொரு ஃபார்முல இன்னைக்கு காலையில முத்துப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்து காட்டியிருக்கிறாங்க அது இது என்னன்னா அவர் ஒரு இடத்துல கூட கண்ணியன் தவறி ஒரு இடத்துல கூட இந்த அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரே ஒரு இடத்துல கூட எங்கேயும் யாருங்கிறது தவறாகவோ ஒரு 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 கொச்சையாகவோ எந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்துறது கிடையாது எங்கேயுமே வந்து லா அண்ட் ஆர்டரை மீறி அவரால் செயல் செயல்பட்டதே கிடையாது ஏன்னா அவர் வந்து எப்பவுமே வை வை செக்யூரிட்டியில் இருக்காரு அவர் எங்க போனாலும் போலீஸுக்கு தெரியும் அவருக்கு வந்து அந்த டிபி டூர் ப்ரோக்ராம் போடுவாங்க எல்லாமே தெரியும் அப்படி இருந்தும் நீங்க அவர் வந்து பாஜகவில் இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க வந்து அவரை வந்து முடக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லி நம்மளுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள கேட்கிறார் அவர் என்ன தப்பா பேசியிருக்கிறாரு என்ன செய்திருக்க அவர் நண்பர் அவருக்கு உடல்நிலை சரியில்லை ஜிஹெச்ல இருக்காரு அவரை போய் பார்க்கறது தப்பா எங்க தமிழ்நாட்டுல உடம்பு சரியில்லாத பாக்குறது தப்பாங்க தெரியாம கேட்கிறேன் அதுக்கு ஒரு கேஸ் ஆங்க அதுக்கு எதுக்கு இருக்கு கடலூர்ல வச்சிருக்கிறீங்க உணவு ப்ராப்பரா கொடுக்கறது இல்ல உள்ள அவருக்கு உடம்பு சரியில்லை அதையே பாத்துக்கிறது இல்ல அவர் வாக் பண்றது கூட அலோவ் பண்ண மாட்டேன் காலையில வாக்கிங் போறது கூட அலோவ் பண்ண மாட்டேன் இப்ப நாங்க உள்ள வர்றதுக்கும் எவ்வளவு நீங்க தடுக்கிறீங்க ஏன் ஏன் தமிழக அரசாங்கம் அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்களை பார்த்து ஏன் இந்த அளவுக்கு வந்து பயப்படுறாங்க என்ன காரணம் ஏன்னா அவர் மத நல்லிணக்கத்தை பேசுறாரு தமிழ்நாடுல திமுக இருக்கிறவங்க மாதிரி இரண்டு இரண்டு மத மதங்களுக்கு நடுவில் சண்டை மூட்டி விட்டா பரவாயில்லை இவர் வந்து மத நிலக்கம் பேசுறாரு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு முஸ்லீமு ஹிந்து கிறிஸ்டின் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு அதுக்காக அவர் பேசுறாரு அது உங்களுக்கு பிடிக்கல எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அறிவுறுத்தல் படி இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன் இன்னைக்கு நான் வந்து பாத்திருக்கேன் இன்னைக்கு வந்து அவருக்கு பெயில் கிடைச்சாலும் நீங்க இன்னொரு ஃபார்மல் அரெஸ்ட் காட்டியிருக்கீங்க இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்கறேன் எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஒரு மனிதருடைய அடிப்படைய ஒரு இதுனா நீங்க உள்ள ஜெயிலே வச்சு திரும்பி இப்ப எப்போ போட்ட கேஸ் அது முத்துப்பேட்டையில அதுக்கு என்ன இன்னைக்கு ஃபார்முலா அரஸ்ட் காட்டுறதுக்கு அதுல ஒரு ஏ கூட கிடையாது அவர் ஏ அதுல அவர் நீங்க காட்டு இதே மாதிரி எனக்கு பண்ணாங்க இதே மாதிரி தான் சென்னையில இருக்கும் பொழுது நான் சிறையில இருக்கும் பொழுது எல்லாமே பொய்யான வழக்கு இதே போலதான் பண்ணாங்க பத்திரிகையாளர்கள் நீங்க கேள்வி கேட்கணும் சார் நீங்க உதயநிதி அவர்கள் இருக்கிறாங்க அவர் எந்த எப்ப பார்த்தாலும் பொய்யா தான் சொல்லிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும் சனாதன தர்மத்தை வெறுக்கிறார் அதை பத்தி தவறா பேசுறாரு அந்த கட்சியில இருக்க அத்தனை பேரும் பேசிட்டு இருக்காங்க ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல ஆனா ஏன் பிஜேபி ல இருக்கிறாரு ஒரு முஸ்லிம் சகோதரர் பிஜேபி ல இருக்கிறது தவறா அது உங்களுக்கு வந்து உருத்துதா எலெக்ஷன் வருது எங்க முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து பிஜேபி ஓட்டு போடுவாங்கன்னு பயம் திமுக இது ஒரு ஏத்துக்க முடியாது நீங்க தொடர்ந்து நீங்க வந்து நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு ஏத்த பதில் வந்து பாஜக வந்து நீங்க நன்றி